பரிசுத்த வேதாகமத்தில் இரண்டே முறை இடம்பெறுகின்ற ஓசன்னா என்ற வார்த்தையானது சங்கீதம் நூற்று பதினெட்டில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்க்கின்ற கர்த்தாவே ரட்சியும் என்ற எபிரேய வார்த்தையின் சுருக்கமே ஓசன்னா என்பதாகும். ஹவோசியா நா, கர்த்தாவே ரட்சியும் என்ற வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து எருசலேமின் வீதிகளிலே பயணமாக வந்த பொழுது அவர்கள் கூற காரணம் என்ன? இயேசுவை துதித்தோ அல்லது ஸ்தோத்தரித்தோ ஓசன்னா என்ற வார்த்தையை கூறவில்லை. மாறாக மாம்சத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து வெறும் மனிதன் அல்ல, அவர் கர்த்தர், அவர் தேவன் என்பதை அங்கீகரித்த நிலையிலே கர்த்தாவே இயேசுவே எங்களை ரட்சியும் என்ற விண்ணப்பத்தை கூறவே அன்று இயேசுவை சூழ்ந்து வந்த ஜனங்கள் உன்னதத்தில் ஓசன்னா, உன்னதத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த இயேசுவே எங்களை உன்னதத்துக்கு நேராக நடத்தும் ரட்சியும் என்ற விண்ணப்பமே ஓசன்னா என்பதாகும்.